ஒரு நிகழ்வு எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஷேக் முஹ்சின் சூஃபின்னு ஒருத்தர் இருந்தார். சூஃபி என்ற அடையாளம் காணப்படுறவங்க சில நேரத்தில் சராசரி அறிஞர்களாலே ஒரு கோப பார்வைக்கு ஆளாவாங்க. அவர் மேலே ஒரு ஆலிம்சாவுக்கு கோபம் வந்துச்சு. நாம் இவ்வளவு சட்டம் தெரிஞ்சிருக்கிறோம், இவ்வளவு விவரமாக இருக்கிறோம், நமக்கு இவ்வளவு திறமை இருக்கு. அவருக்கு என்ன திறமை இருந்துச்சுன்னா, அந்த ஆலிமுக்கு உங்க கையில என்ன வச்சிருக்கிறேன்னு அவர் சொல்லுவார். அந்த திறமை அந்த ஆலிமுக்கு இருந்துச்சு. இப்ப நாம இவ்வளவு திறமை வச்சிருக்கிறோம், நமக்கு கிடைக்காத மரியாதை இந்த ஷேக் முஹ்சின் சூஃபிக்கு கிடைக்குது. அவர் உலகத்தையே துறந்து ஒண்ணுமில்லாத ஃபக்கீராக வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவருக்கு இவ்வளவு பெரிய மரியாதை கிடைக்குது அப்படின்னு கோவப்பட்டார். ஒரு நாள் நேரா அவர்கிட்டயே போய் பேச போனார். பேசும்போது இவர் தன்னுடைய பெருமையை காட்டினார். உங்க கையில என்ன இருக்குன்னு நான் சொல்லிடுவேன் தெரியுமா, நான் யார் தெரியுமா, உங்க கையில என்ன இருக்குன்னு நான் சொல்லிடுவேன். அப்படியா, என் கையில என்ன இருக்குன்னு சொல்லுங்களேன் அப்படின்னார் ஷேக் முஹ்சின். கொஞ்ச நேரமா பதில் வரல. என்னங்க கையில என்ன இருக்குன்னு சொல்றதா சொன்னீங்களே, பதிலே சொல்லலையே அப்படின்னு அவர் கேட்டார். அப்ப அவர் சொன்னாரு, நான் அந்த அதிசயத்தை இன்னும் நினைத்து நினைத்து பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னன்னா, அவரது கையில் சொர்க்கத்தின் ஒரு துண்டு இருக்கிறது. ஷேக் முஹ்சின் சூஃபியினுடைய கையில சொர்க்கத்தின் ஒரு துண்டு இருக்குது. அது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல, நான் ஆச்சரியப்படுறேன்னு சொன்னார். இப்ப ஷேக் முஹ்சின் சொன்னாராம், அதுல ஆச்சரிய, இதுதான் ஞானிகளுக்கு இருக்கிற வித்தியாசம், சராசரி அறிஞர்களுக்கும் ஞானிகளுக்கும் இருக்கிற வித்தியாசம். ஷேக் முஹ்சின் சொன்னாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கர்பலாவுக்கு போயிருந்தேன். கர்பலாலே ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கொல்லப்பட்ட அந்த இடத்துல இருந்து மண்ணு கொஞ்சம் எடுத்து அதுல தஸ்பீ மணி செஞ்சுக்கிட்டேன். அந்த பரக்கத்துக்காக தஸ்பீ மணி ஒன்று நான் செஞ்சுக்கிட்டேன். அந்த தஸ்பீ மணியை கையில வச்சிருக்கேன், அதைத்தான் இவர் சொர்க்கத்தின் துண்டுன்னு சொல்றாரு என்று ஷேக் முஹ்சின் சொன்னாராம். இந்த செய்தியை நான் எதுக்காக உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில நல்லவர்களோடு தொடர்புடைய விஷயங்களுக்கு நாம் மதிப்பளிக்கிற போது அது சொர்க்கத்தை சொந்தமாக்கி கொள்கிற ஒரு அம்சமாக அமையும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நாம்.